வணக்கம். தற்பொழுது அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய ஐபிஎல் போட்டிகளுக்கான அந்த அட்டவணையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மார்ச் பதினான்கிலிருந்து மே இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற இருப்பதாக தற்பொழுது அந்த அட்டவணையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கான அட்டவணையும் தற்பொழுது விரிவாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் பதினைந்து தொடங்கி அதே போன்று மே முப்பது வரை நடைபெற இருக்கிறது. அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் பதினான்கு துவங்கி மே முப்பத்தி ஒன்று வரை நடைபெற இருக்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் எழுபத்தி நாலு போட்டிகள் நடைபெற்ற நிலையில் அடுத்த ஆண்டு எண்பத்தி நான்கு போட்டிகள் நடைபெறுவதாக உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொண்ணூத்தி நாலு போட்டிகள் வரை நடை நடைபெறுவதற்கு இந்த அட்டவணையானது தயார் செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தம் பத்து அணிகள் இதில் விளையாடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு அணியும் அவர்களுடைய சொந்த மைதானத்தில் ஒரு போட்டியும் அதே போன்று எதிர் அணியின் மைதானத்தில் ஒரு போட்டியும் விளையாட வேண்டும். இதில் ஒரு சில அணிகள் பார்த்தோமேனால் மற்றொரு அணியுடன் இரண்டு போட்டிகள் விளையாடுவதற்கான அந்த வாய்ப்பானது வந்து அமையவில்லை கடந்த முறை. ஆனால் இந்த முறை பார்த்தோமேனால் ஒவ்வொரு அணியும் மற்ற அணிகளுடன் இரண்டு போட்டிகள் வந்து முழுமையாக விளையாடக்கூடிய வகையில் இந்த அட்டவணையானது தற்பொழுது முழுமையாக தயார் செய்யப்பட்டு தொண்ணூத்தி நான்கு போட்டிகள் நடைபெறக்கூடிய வகையில் இந்த அட்டவணை தயார் செய்யப்பட்டிருக்கிறது. ஐபிஎல் அணிகளுக்கான அந்த மெகா ஏலமானது அடுத்த இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு உள்ளிட்ட இரண்டு தேதிகளில் நடைபெற இருக்கிறது. சவுதி அரேபியா ஜட்டா நகரத்தில் நடைபெற இருக்கக்கூடிய ஐபிஎல் ஏலத்திற்கான அட்டவணை தயாரிக்கக்கூடிய அந்த பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அதற்கு முன்பாக இந்த ஐபிஎல் அட்டவணையானது வெளியிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதில் எந்தெந்த அணிகள் முக்கிய வீரர்களை ஐபிஎல் ஏலத்திற்கு எடுக்கப்பட இருப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக ரிஷப் பந்த், அதே போன்று கே எல் ராகுல் உள்ளிட்ட முக்கிய வீரர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அஸ்வின் உள்ளிட்ட வீரர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் சிஎஸ்கே, மும்பை இந்தியன்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ், ஆர்சிபி உள்ளிட்ட அணிகள் முக்கிய வீரர்களை தக்க வைப்பதற்கான அந்த பணிகளில் தற்பொழுது ஈடுபட்டு வருகிறார்கள். இதில் அதிகபட்சமாக எந்த வீரர் விலைக்கு போவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. அதே போன்று இங்கிலாந்து சார்பில் முப்பத்தி ஏழு வீரர்கள் கொண்ட அந்த ஐபிஎல் வீரர்களுக்கான அந்த பட்டியலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் முக்கிய வீரர்களை எடுப்பதற்கு அனைத்து அணிகளும் ஆர்வம் காட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் சிஎஸ்கே பார்த்தோமேனால் ரிஷப் பந்த், அஸ்வின் உள்ளிட்ட முக்கிய வீரர்களை வந்து ஐபிஎல் ஏலத்தில் எடுக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது வெளியீடு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஐபிஎல் அட்டவணைக்கான போட்டியை ஒவ்வொரு பிரான்சைஸோட இமெயிலுக்கும் தற்பொழுது பிசிசிஐ அனுப்பி வைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.